வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தகவல் தாங்க. நம்ம வீட்டில் எல்லோருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த மஞ்சள். மஞ்சள் பார்த்திங்கன்னா அழகிற்காகவும் வாசனைக்காகவும் சுவைக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். இது தவிர மஞ்சளுடைய அற்புத பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் சரிங்க, ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வாசனைக்காகவும் நிறத்திற்காக தான் இந்த ஒரு பொருளை நாம் பயன்படுத்துகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் அதிகம் இருக்குதான். மஞ்சள் பார்த்தீங்கன்னா சிறந்த வலி மற்றும் வீக்க நிவாரணியாக நம்மளுடைய தோலை ரொம்பவே பாதுகாக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் ஆரோக்கிய பலன்கள் அதிகமாக இருக்குதா. நீங்கள் மஞ்சள் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தம் செய்து உங்கள் சக்திக்கு ஒரு தெளிவான தன்மையை அளிக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உடல் அதிர்வோடு பளபளப்பாக இருப்பதற்கு இந்த மஞ்சள் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதா. சளி தொந்தரவில் நீங்கள் அவதிப்பட்டு வரீங்களா? தினமுமே காலையில் எழுந்தவுடன் மூக்கடைப்பால் சிரமப்படுவங்களும் பார்த்தீங்கன்னா வேப்பிலை, தேன், மஞ்சள், மிளகு இது மூன்றையுமே உட்கொண்டு வருவதன் மூலம் உங்களுக்கு பெரித அளவில் பலனும் மாற்றமும் உங்களுக்கு கிடைத்திருங்க. 10-12 மிளகை நீங்கள் பொடி செய்து 2 ஸ்பூன் தேனில் இரவு ஊற வைத்துட்டு காலையில் எழுந்தவுடன் இதை சாப்பிட்டு தேனில் சிறிது மஞ்சள் கலந்து சாப்பிடுவது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு தருங்க. மேலும் நீங்கள் அதிகப்படியான வெறும் வயிற்றில் மஞ்சள் உட்கொள்வது உங்களுடைய வயிற்றை சுத்தமாக வைத்திருக்க உதவியாக இருக்கும். நீங்கள் வைரஸ் எதிர்ப்பு பாக்டீரியாக்களால் நோய் உடம்பு சரியாமல் போகுகின்ற சமயத்தில் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பாலில் கலந்து கூட நீங்கள் மஞ்சளை சிறிதளவு சேர்த்துக்கொண்டு பாலில் குடிக்கலாங்க. தொண்டை பார்த்தீங்கன்னா கரபரக்காக இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த பிரச்சனைக்கு உடனடியாக நிவாரணம் வேண்டும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மஞ்சள் கலந்த பாலை குடிக்கும்போது உடல் வெப்பம் அதிகரிக்கும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அமையுதான். மஞ்சள் கலந்த பால் பார்த்தீங்கன்னா கீழ்வாதத்தை குணமாக்குவதற்கும் பயன்படுத்துதுங்க. முடக்கு வாதத்தின் காரணமாக உண்டாக்கக்கூடிய வீக்கத்தையும் இந்த ஒரு மஞ்சள் குறைக்குது. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்களும் ஆன்டி ஏஜ் பொருட்களும் அதிக அளவில் இருக்குது. இது குர்குமின் சொல்லக்கூடிய ஒரு பொருளும் இருக்குதுங்க. இது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்கன்னா தீர்வளிப்பதாக பல ஆய்வுகளையும் நிரூபிச்சிருக்காங்க. நீங்கள் தினமுமே காலையில் வெதுவெதுப்பான நீரில் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து குடித்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய வறட்டு இருமலும் பார்த்தீங்கன்னா இருந்த இடமே தெரியாமல் போயிடுங்க. ஒரு மஞ்சள் பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குறைக்க ஒரு அற்புதமான நிவாரண பொருளாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மஞ்சளில் காணக்கூடிய ஒரு முக்கியமான வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா குர்குமின் தாங்க.
இது இதயத்திற்கு தரக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பல ஆய்வுகள் மூலம் நிரூபிச்சிருக்காங்களா. முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு திறனும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் தாங்க. மஞ்சள் நிறத்திற்கோ குர்குமின் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை வெளுக்கவும் கொழுப்பை குறைக்கவும் பயன்படுதுங்க. தமனிகள் குறுகுவதை தடுக்க இந்த ஒரு மஞ்சள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கேன்சரை தடுப்பதிலும் இதற்கு பங்கு இருப்பதாக சொல்றாங்க. இதில் இருக்கக்கூடிய குக்குமினும் ஆன்டி கேன்சர் விளைவை ஏற்படுத்தி தருதுங்க. பரிசோதனை மூலமும் நிரூபிக்க பல மருத்துவ குணங்களும் கொண்டதாக இது இருக்குது. குக்குமின் பார்த்தீங்கன்னா செல்களுடைய சேதத்தையும் புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்க உதவுவதாகவும் சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது கட்டிகளாக எதிர்க்கூடிய செயல்பாடுகளை விளைவுகளை கட்டுப்படுத்துதான். மேலும் பார்த்தீங்கன்னா கட்டிகள் உருவாவதுனே ஆபத்தான செல்கள் உடலை பரவுவதை இது தடுக்குதா. நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் வெள்ளை மஞ்சள் தான். இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுங்க. இந்த மஞ்சளை நாம் பொடியாக பயன்படுத்தாமல் அப்படியே மஞ்சள் கிழங்கு வடிவிலே தினமும் நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தோம்னா பல பிரச்சனைகள் இருந்து பார்த்தீங்கன்னா உடனடி நிவாரணம் இது நமக்கு அளிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. புற்றுநோயை தடுக்க பல வழிகளில் இது நமக்கு உதவியாக இருக்குதுங்க. ட்ரா டர்மரிக்குன்னு கூட இதில் சொல்லலாம். மஞ்சளை நீங்கள் அப்படியே பச்சையாக சாப்பிடுவது, எழுந்த உடனே சாப்பிடுவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்க செய்திடுங்க. நிபுணர்களுடைய கூற்று என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, காலை நேரத்தில் நீங்கள் மஞ்சளை அப்படியே வெறும் வயிற்றில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ரத்த பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுத்தப்படுத்த இது ரொம்பவே உதவியாக இருக்குதா. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்க செய்வதாகவும் சொல்கிறாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா நெஞ்செரிச்சல் இருந்து உடனடி நிவாரணம் உங்களுக்கு அளித்திடுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா மூளையினுடைய வேலை செய்யக்கூடிய திறனையும் அதிகரிக்க செய்யலாம். தவிர மஞ்சளை இப்படி தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் வெறும் வயிற்றில் மஞ்சளை அப்படியே நீங்கள் பச்சையாக சிறிதளவு தினசரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூட்டு வலி கூட குணமாவதாக சொல்வாங்க. பூமிக்கு அடியில விளைகின்ற ஒரு கிழங்கு வகைகள்ல இதுவும் ஒண்ணுங்க. இதுல உணவுக்கு சுவை கூட்டவும் சித்த ஆயுர்வேத மருத்துவத்துல நாம இந்த மஞ்சளை பயன்படுத்துறோம். வெப்பமண்டல நாடுகள்ல மட்டுமே விளைகின்ற மஞ்சள் கிழங்கு பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேச நாடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா பார்த்தீங்கன்னா காப்புரிமை வாங்கியிருக்கா. மற்ற நாடுகள்ல காப்புரிமை சட்டத்தின் பெயரால பார்த்தீங்கன்னா அராஜகம் செய்து வந்திருக்கு. அதற்கு இந்தியா பார்த்தீங்கன்னா தக்க சான்றோடு மஞ்சள்களுக்கு இந்தியா மற்றும் ஆசிய கண்டத்தை சேர்ந்த என எடுத்துரைத்திருக்குதுங்க. அமெரிக்காவும் மஞ்சள் கிழங்கிற்கான காப்புரிமை சட்டத்தை பார்த்தீங்கன்னா ரத்து செய்த சம்பவம் இன்னும் பலருக்கு அறிந்திராம இருப்பீங்க, நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்படி பல அற்புதமான பழங்களை கொண்ட மருத்துவ செடி தாங்க இந்த மஞ்சள். வெளிநாடுகளில் இதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் பலருக்கு இதனுடைய முக்கியத்துவம் தெரியலைங்க. சமையலை பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக தான் நாம் பார்க்குறோம்.
பெண்கள் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது ஹார்மோன்கள் சுரப்பில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளில் முகத்தில் தேவையற்ற ரோமம் முளைக்குதில்ல. இத்தகைய ரோமங்களை நீக்க நீங்கள் இயற்கை வைத்திய பொருளை நீங்கள் பயன்படுத்துவீங்களே, அதில் மஞ்சள் பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. தினமும் நீங்கள் மஞ்சளை நீரில் கலந்து முகத்திற்கு நன்கு பூசி சிறிது நேரம் கழித்து நீங்கள் முகம் கழுவி வந்தீங்கன்னா முகத்தில் முளைக்கின்ற தேவையில்லாத முடிகள் உதிர ஆரம்பிக்கும். எதிர்காலத்தில் முகத்தில் தேவையற்ற முடிகள் முளைக்காமல் இது தடுக்க உதவியாக இருக்குங்க. அதே போல் இந்த மஞ்சளை வைத்து ஜலதோஷ சமயத்தில் மூக்கில் நீர் வடியுள்ள மூக்குலையும் சளி கட்டி கொள்ளக்கூடிய சமயத்தில் நீங்கள் ரொம்பவே அவதிப்படுவீங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்னா, இரவு நேரங்களை சூடான பசும்பாலை சிறிதளவு மஞ்சளும் சிறிது மிளகு தூள் கலந்து தினந்தோறும் நீங்கள் பருகி வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட சளி ஜலதோஷ பாதிப்புகள் இருந்து உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைத்திடும். ஜலதோஷத்தால் ஏற்படக்கூடிய மூக்கில் நீர் வடிதல், தலைவலி போன்றவைகள் குறைய ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருள் வந்து கிருமி நாசியாகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். ஏதாவது அடிப்பட்ட சமயங்களில் காயம் ஏற்படும் போது மஞ்சள் வந்து நம்ம தடவினா அதில் நோய் கிருமிகள் பாதிக்காமல் பாதுகாக்க இந்த ஒரு மஞ்சள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. மஞ்சள் கலந்து செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள்னே குடற்பூச்சிகள் அனைத்தும் அழிச்சிடும். மேலும் பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகளுக்கு நீங்கள் மஞ்சள் கலந்த உணவுகளை அடிக்கடி கொடுத்து வந்தீங்கன்னா அவர்களுக்கான செரிமான திறனும் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏற்படும். நீங்கள் உடலில் ஏற்படக்கூடிய காயங்கள் புண்கள் மாறி வலி அதிக வேதனை தருதில்லை. புண்கள் கிருமி தொற்றில் ஏற்படாமல் காப்பதற்கு இந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உடலில் பட்ட காயத்தையும் புண்கள் மீது அவ்வப்போது நீங்கள் மஞ்சள் தூளை தூவி வந்தீங்கன்னா இயற்கையாக கிருமி கொல்லியாக இது செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து புண்களினால தொற்று அதிகம் ஏற்படாமல் பாதுகாக்க உதவியாக இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா அம்மை நோய் கண்டவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடுமையான கோடைக்கால நேரத்தில் தான் பலருக்கும் பரவக்கூடிய ஒரு நோய் தாங்க இந்த அம்மை நோய். அம்மை நோய் பார்த்தீங்கன்னா காற்று நெருக்கமான தொடர்பால் பரவக்கூடிய ஒரு நோய் இல்லை. அம்மை நோயிலிருந்து நீங்கள் விடுபட நினைச்சிங்கன்னா மஞ்சளையும் வேப்பிலையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து உடலில் பூசி தினமும் நீங்கள் குளித்து வந்தீங்கன்னாவே போதுங்க, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அம்மை நோய் நீங்கிடும். அம்மை பாதிக்கப்பட்டவங்க சுற்றி மஞ்சள் கலந்த நீரை தெளித்து வந்தாலே பிறருக்கு அம்மை தாக்காம பாதுகாப்பாக இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மஞ்சள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உடலை பித்தம் அதிகரிப்பதால் பாதங்களில் ஏற்படக்கூடிய கிருமி தொற்றாலும் பார்த்தீங்கன்னா பலருக்கு பாதங்களில் வெடிப்புகள் தற்போது காணப்படுது. பாத வெடிப்புகளுக்கு ரசாயன மருந்துகளை நீங்கள் கடைகளை வாங்கி பூசுவதை விட தேங்காய் எண்ணெயோடு நீங்கள் சிறிதளவு மஞ்சள் தூளை நன்கு குழைத்து பாதத்தில் இருக்கக்கூடிய வெடிப்புகளை தடவி வந்தாலே போதுங்க, வெகு விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாத வெடிப்பு குணமாகிடும். இப்படியாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்குமே ரொம்பவே பயனுள்ள ஒரு பொருள் தான் இந்த மஞ்சள். புதிதாக குழந்தை பெற்ற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றில் அவ்வப்போது சிறிய அளவில் வலி ஏற்படும்ல, அந்த சமயத்தில் நீங்கள் கர்ப்பப்பையில் நச்சுக்கள் தங்கி பலவித தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா மஞ்சள் பொடியை உணவில் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வயிற்று உபாதைகள் நீங்கிடுங்க. கருப்பையில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்களும் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, எந்த அளவுக்கு நம்ம உணவில் மஞ்சளை சேர்த்து வந்தால் என்ன விதமான பலன்கள்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.